வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தொடரும் சேகர் பாபுவின் அட்டகாசங்கள், அந்த பக்கம் மேயர் பிரியா அவருடைய மாறுபட்ட பேச்சு, இன்னும் பல அமைச்சர்கள் கடந்த காலங்களில் பேசிய பேச்சு, இப்படி திடீர்னு இப்போல்லாம் அந்த செல்ஃபோன் யுகமாகிறதுனால இந்த சேகர் பாபு அவர்கள் கோயிலில் நடந்து கொண்ட விதம், அந்த செல்ஃபோனை அப்போ பிடிக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அவர் பேசுகிறது, போயிட்டு திரும்ப வந்து பேசுகிறது, இதெல்லாம் இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரலாகிட்டு இருக்குது. கோயில் கருவறையில் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் பாருங்கள் அப்படின்னு அந்த காட்சியெல்லாம் காட்டுறாங்க. நேரடியாக நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சேகர் பாபுவை பற்றி தொடர்ச்சியாக இந்த மாதிரியான செய்திகள் வருவது அவருக்கும் நல்லதல்ல, அவர் சார்ந்திருக்க கட்சிக்கும் நல்லதல்ல. நல்லா யோசனை பாருங்கள். நீங்களே இப்போ கொஞ்ச நாளாக பாருங்களேன், மற்ற அமைச்சர்கள் இப்போ நிறையா அமைச்சர்கள் இருந்தாலும் சில பேர் மேலே நமக்கு மக்களுக்கு இன்னும் நிறைய பெரிய அளவுக்கு கோபம் வரும். இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே அவர் ஊழல் பண்ணிட்டாரு, அவர் தண்டிங்க அப்படிங்கிற கோபம் இருந்தாலும் பர்சனலாக செந்தில் பாலாஜி அவர்கள் எனக்கு தெரிஞ்ச இந்த கரூர் சம்பவத்தில் கொஞ்சம் பேர் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு அவருக்கு, அது மாற்று கருத்தில். ஆனால் அவர் பேசும்போதெல்லாம் அந்த மாதிரிலாம் பேச மாட்டார். ஆனால் சேகர் பாபு அவர்களுடைய பேச்சே அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய விதம் அப்படி இருக்குல்ல, அது வந்து இன்றைக்கி கட்சியையும் பாதிக்கும், உங்களையும் பார்க்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா தலைமை கொடுக்குற இடம். தலைமை நம்மளை கேட்க மாட்டாங்கன்னா என்ன வேணால் பேசலாம். இதே ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போதோ கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போதோ இந்த மாதிரி யாராவது பேசியிருக்க முடியுமா? பேசியிருந்தால் அவங்க பதவியில் நீடித்திருக்க முடியுமா அப்படிங்கிறத மக்கள் தான் எண்ணி பார்க்க வேண்டும். இப்போ சேகர் பாபு அவர்களுடைய அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் பெரிய அளவு வைரல் ஆகிட்டு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல்வர் ஒரு வீடியோ போட்டார்னா அதுக்கு வந்து கமெண்ட் கம்மியாக வரும். ஆனால் சேகர் பாபுவோடைய அந்த பேசவே வேணாம், அவர் வந்து நடந்து போய் செய்கையிலே பண்ணுறாருல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாவில் இன்றைக்கி வெகுஜன மக்களால் கண்டிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த திராவிட மாடல் முடியணும். கீழே கமெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்த ஆட்சிக்கே வரக்கூடாது என்னென்னமோ போடுறாங்க, ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தையாக போடுறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் இவர் மேல் கோபமாக இருக்கிறார்களே அப்படின்னா இந்த சம்பவம் என்ன? இப்போ திருவொற்றியூர் கோயிலுக்கு சேகர்பாபு அவர்கள் போகிறார், மக்கள்லாம் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிற்கக்கூடிய மக்களுக்கு இயற்கையிலேயே சீக்கிரம் போகணுங்கிற எண்ணம் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். அப்போ திடீர்னு ஒருத்தர் முன்னாடி போனார்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு சாமானியன் உள்ளே போனார்னா மக்கள்லாம் சரியாக கற்று கற்று கத்துவாங்க. எப்படி அவங்கள உள்ளே பண்ணீங்க, உள்ளே அலோவ் பண்ணீங்க, நாங்கள்லாம் வரிசையில் நிற்கிறோமே. உங்களுக்கு தெரியும், ரேஷன் கடையிலேருந்து எல்லா இடத்துலையும் முன்னாடி ஒருத்தர் நடுவில் போய் நின்னாருன்னா கோவம் வரும். ஆனால் இப்போ ஒரு அமைச்சர் வந்து போலீஸ் பாதுகாப்போடு உள்ளே போகும்போது மக்கள்லாம் பாருங்கள் 5 மணி நேரமாக நிற்கிறேன், 4 மணி நேரமாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சில அமைச்சர்கள் அப்படியே கடந்து போயிடுவாங்க, வணக்கம் சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. இவர் பின்னால் வந்து கத்துமா நல்லா கத்துமா அப்படின்னு அந்த செல்ஃபோன் ஒருத்தர் படம் எடுக்கிறார், அந்த செல்ஃபோனை பாயிறார். இது வந்து இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா தெரியாதா? ஒன்று நீங்கள் கேட்கலாம், தெரிஞ்சே தான் பண்ணுறாருங்கிறீங்களா, எங்களை யார் என்ன பண்ண முடியும்னு பண்ணுறாரா என்னன்னு தெரியல. ஒன்று. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தண்ணிலாம் இல்லை, குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு கதறாங்க. திருப்பதி கோயிலில் மட்டும் 12 மணி நேரம் நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய மக்கள்கிட்ட என்ன மாதிரி இம்பேக்ட் வரும்? கேட்டால் இது ஆன்மீக ஆட்சியை ஸ்டாலின் நடத்துகிறார் அப்படிங்கிறீங்க. தந்தை பெரியார் கொள்கையை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதில்ல, ஆன்மீகத்துக்கும் உண்மையாக இல்லை. அதுக்கப்புறம் அவர் கருவறையில் போயிட்டு யாருக்கோ செல்ஃபோன் எடுக்கிறாரு, அந்த தீபாதாரணை காட்டும் போது நிறுத்திக்கிட்டு பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி காட்சிகள் வருது. இன்னொரு பக்கம் கோயிலுக்குள்ளலாம் செல்ஃபோன் போய் அந்த கர்ப்பகிரகத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும், நம்மளே பண்ண மாட்டோம். அப்போ இவருக்கு மட்டும் என்ன புதிய சட்டம்? ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் பண்ணுற விஷயம் அதுவும் தேர்தல் நேரத்தில் பண்ணுறீங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியில் போனால் எப்படியான விளைவுகளை ஏற்படுத்தும்? தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் நாங்கள் எங்கே அந்த வாக்குறுதியை கொடுத்தோம், நீங்கள் வந்து செய்தியாளர்கள்ட்ட பேசினதை தமிழகம் இன்னும் மறக்கலை. நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறீங்க, பக்தர்கள் கேட்கும்போது இல்லைம்மா எல்லா வசதியும் பண்ணித்தரமா, கொஞ்சம் வேலை ரொம்ப அர்ஜென்ட்டாக முக்கியமான ஒரு விஷயமா, மக்களுக்காக தான்மா, அதனால் கொஞ்சம் பேர் சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு சொல்கிறேன் அப்படின்னு அப்படி கேட்க வேண்டிய மக்கள்கிட்ட நீங்கள் எப்படி கேட்குறீங்க? என்ன ஆணவம்? குடிநீர் வசதி செய்து தரலாம், உடனே நிறைவேற்றி தரமா, நான் அமைச்சருமா, மக்களுக்காக பணி செய்கிறதாமா, எனக்கு கடவுளை விட மக்கள் தான் நாங்கள் எங்களுக்கு முக்கியம் சொல்லணும்ல. அப்படின்னா உங்கள் பேர் எப்படி போயிருக்கும்? நல்லா யோசனை பாரு. மக்கள் தண்ணி வசதி இல்லைம்மா, அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? எல்லாத்தையும் பண்ணி தரேங்க, உங்களுக்கு குறை என்னங்க? வாப்பா அதிகாரி, என்னப்பா குறை? மக்களே உங்களுக்கெல்லாம் என்னப்பா குறை? அங்கே இருக்க மக்கள்கிட்ட நீங்கள் ஹீரோ ஆகிருப்பீங்க சார், அந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க சார். ஏன்னா எல்லா ஒரு அரசியல்வாதி எல்லா விஷயத்தையும் ஓட்டாக தான் பார்க்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? அங்கே உங்களுக்காக திமுக ஓட்டு போடக்கூடிய மக்கள் அங்கே இருப்பாங்கள்ல, அவங்களையும் எனக்கு ஓட்டே போடாதீங்கப்பா அப்படிங்கிற உங்களுடைய செய்கை அங்கே அப்படி நிரூபித்து கொண்டு இருக்கிறது. எப்பயுமே ஒரு அன்பான பேச்சை தான் மக்கள் விரும்புவாங்க சார். நீங்கள் தேர்தல் காலத்துக்கு உள்ளே வந்துட்டீங்க, கிரவுண்டில் இறங்கிட்டீங்க, தேர்தல் கொண்டுட்டீங்க, பல பேர் விமர்சனம் செய்ய தான் செய்வான், திட்ட தான் செய்வான், நீங்கள் தான் பொறுத்துட்டு போகணும். சம்பாதிக்கிறீர்கள் அல்லவா, அதெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு தான் போகணும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரியான பேச்சு சமூக ஊடகங்களில் வந்ததுன்னா அந்த மக்கள் மட்டும் இல்லை, வெளியில் இருக்கக்கூடிய வெகுஜன மக்களும் பாதிக்கப்படும். உங்கள் கட்சி மேலே என்ன இமேஜ் வரும்? ஒரு பக்கம் முருகன் மாநாடு, முருகனுக்கு இத்தனை அடி வேல் வைக்கிறீங்க, அதெல்லாம் சரி, அதற்காக இந்த விஷயத்தை மக்கள் அப்படியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் இல்லை, பல சம்பவங்கள். பொன்முடி அவர்கள் ஓசு பஸ்ஸுன்னு ஆரம்பித்து, அப்புறம் ஒரு இதை வச்சு ஒரு மினிஸ்டர் தலையில் தட்டுறதில் ஆரம்பித்து, இப்படி பலவிதமான விஷயங்கள். அப்புறம் மாற்றுத்திறனாளிகளை துரைமுருகன் பேசின வார்த்தைகள், அப்புறம் பொன்முடி அவர்களுடைய பேச்சு, அதெல்லாம் பேசவே முடியாது. அப்படி தொடர்ச்சியாக இவர்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் கண்ட்ரோலே இல்லை. ஒரு கண்ட்ரோல் இல்லாத ஒரு அரசாங்கம் அடுத்து அமைந்தால் நாடு என்னத்துக்காகும்? நல்லா யோசனை பாருங்க. ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் அந்த ஆட்சி போயிட்டு இருந்தால் இது யார் தான் கடிவாளம் போடுவது? அப்போ sekar babu அவர்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு காரணம் அவருக்கு தெரியும். இப்போ sekar babu அவர்கள் யாருக்கு மரியாதை கொடுக்குறாரு, கோயிலுக்கு யாரெல்லாம் அவர் அழைச்சிட்டு போகிறாரு, நல்லா யோசனை பாருங்கள். மக்களுக்கு தெரியாமையா இருக்கு.
ஒரு முக்கியமானவருக்கு வந்து ஏதோ ஒரு அவர் தொடர்ந்து ஜெயிச்சிட்டே இருக்கணுங்கிறதுக்காக பக்தர்களெல்லாம் வெளியில் அனுப்பிட்டு ஒரு யாகம் நடந்தது ஒரு கோயிலில். நமக்கு தெரிஞ்சு 2 வருஷம் இருக்கும் நினைக்கிறேன். பெரிய விவாத பொருளாச்சு. கேட்டால் நீங்கள் வந்து நாங்கள் வந்து தந்தை பெரியார் வழி வந்தவங்க நீங்கள், ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒரு பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணுவாங்க. சரி, மக்கள் அது அவங்க தனிப்பட்ட விஷயம், மக்கள் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயம் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் சரி? முதல்ல உங்கள் வீட்டை திருத்துங்கன்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அதை அவ்வளோ வெளிப்படையாக பண்ணுறது? சாமி கும்பிடுங்க வேணாங்களா? தியாகம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறது வந்து அது வந்து ஜெயலலிதாமா தெரிஞ்சே பண்ணுவாங்க. நீங்கள் மறைமுகமாக பண்ணுறீங்க. எல்லாமே நீங்கள் மறைமுக கூட்டணி தான். பிஜேபியுடையும் மறைமுக கூட்டணி. திருப்பரங்குன்றம் விஷயத்தில் வந்து இப்படி ஒரு தேவையில்லாத ஒரு பதற்றத்தை உருவாக்கி பிஜேபியை வளர்த்து விடுற வேலையை நீங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க. அவ்வளோதான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. sekar babu பற்றி நிறையா பேசலாம், உங்கள் மக்களுக்கே தெரியும். அவரை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இதுக்கப்புறம் திமுக ஒரு குழு அமைச்சிருக்காங்க. என்னென்னா நம்ம கோவி செழியன், கணேசன், கயல்விழி செல்வராஜ், மதிவேந்தன் இவங்க தலைமையிலான குழு. இவங்க என்னென்னா பட்டியலின மக்கள்கிட்டலாம் போய் இன்றைக்கி வந்து திமுகவுக்கு வந்து கொஞ்சம் வாக்கு சதவீதம் கம்மியாகிற மாதிரி இருக்குது பட்டியலின மக்கள், ஏன்னா அவங்கெல்லாம் வந்து விஜய்க்கு ஓட்டு போட போகிறாங்க, அதுக்கு என்ன குறைன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஊருக்கும் பம்பரமாக சுற்றி தயார் பண்ணாங்க. அந்த அறிக்கை இதுவரை செயல்படுத்தப்படவே இல்லை. சரி, செயல்படுத்தலைங்கிறத தாண்டி அதுக்கப்புறம் அதோடைய மூமெண்ட்டே இல்லை. இது வந்து ஸ்டாலின்ட்ட இப்போ தான் போயிடுது ரிப்போர்ட்டு. என்னப்பா அது ஆச்சுன்னு பார்த்தா போயிடுச்சு தலைவரே, இந்த மாதிரி ஓட்டு போயிடும் அப்படின்ட்டு இப்போ 4 பேரையும் கூப்பிட்டு கண்டித்து இதே மாதிரி போச்சுன்னா சிக்கலாக போயிடும், பார்த்து வேலை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்களாம். அதேமாதிரி எஸ்ஐஆரில் வந்து மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேரும் ஒன்றிய செயலாளர்கள் சில பேரும் ஆர்வம் இல்லாமல் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொஞ்சம் தட்டி வேலை வாங்குறேன், இல்லைன்னா உங்கள் கட்சி பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாராம். 4.5 வருஷமாக நீங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டு இப்போ கட்சி பதவி பறிக்கப்படும் அப்படின்னு அந்த கடுமை காட்டினீங்களா வேலை செய்வாங்களா? நம்ம ஏற்கனவே சொன்னோம், திமுக வந்து ஒரு பெரிய, அதாவது யாரும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இமேஜை இன்றைக்கி மீடியாக்கள் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா இன்றைக்கி திமுக உட்கட்சி சிக்கலால் பெரிய அளவுக்கு, அதுவும் இல்லாமல் தனிப்பட்ட நபர்களுடைய பேச்சுக்கள், ஒவ்வொருவரும் பேசக்கூடிய பேச்சுக்கள் கட்சியை பாதிக்குது. அது இல்லாமல் உட்கட்சி பிரச்சனை, ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய பல திட்டங்கள் சீக்கிரம் முடிச்சிடணும், முதல்வரையும் துணை முதல்வரையும் கூப்பிட்டு வச்சு இப்போ நம்ம விழா நடத்தி நம்ம ஏரியாவில் அதை பண்ணோம். இப்போ எலெக்ஷன் முடியும் தேர்தலுக்கு முன்னாடி பண்ணுவாங்கல்ல, பூங்கா அமைச்சோம், அதை அமைச்சோம், இதை அமைச்சோம். எந்த இப்போ ப்ராஜெக்ட்டுக்கும் நிதி ஒதுக்கிறதில்ல sekar babu. ஏன்னா அவரோட தான் சிஎம்டிஏ இருக்குது. தனக்கு வேண்டிப்பட்ட இடத்துக்கு மட்டும் பண்ணுறது. சொந்த கட்சி எம்எல்ஏக்களே வஞ்சித்து கொண்டிருக்கிறார். இது வந்து சிஎம்க்கு போகுமா? ஏன் சிஎம்க்கு போகிறதில்ல? உளவுத்துறை சிஎம்க்கு தகவல் சொல்லணும், சொல்லாது. ஏன்னா உளவுத்துறை இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், ஐபிஎஸ் அதிகாரிகள் ஒரு குழு இருக்குது. இவங்களை மீறி முதல்வர்கிட்ட எந்த விஷயமும் போகாது, இவர்களை பாதிக்கக்கூடிய எந்த விஷயமும் போகாது.
இப்போ பொறுப்பு டிஜிபியாக ஒருத்தர் 4 பேர் லிஸ்ட்டு, ஏன்பா பொறுப்பு டிஜிபியாக போடல அப்படின்னு சிஎம் கேட்டாருன்னா, இல்லை தலைவர் அவர் வந்தால் நமக்கு சிக்கல், அவர் வந்தால் சிக்கலா இல்லையாங்கிறது ஸ்டாலின் கேட்கணும். ஆனால் கேட்க மாட்டார். அப்படியாப்பா சொல்கிற, இல்லைப்பா நல்ல அதிகாரி, இல்லை இல்லை அது போயிடுச்சு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்சி அப்படிங்கிறது ஒரு அதிகாரிகளின் ஆட்சி. மாமல்லபுரத்தில் நடந்த திமுக கூட்டம், பேரூராட்சி, நகராட்சி, கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி எல்லாம் இருக்காங்க. அங்கே திமுகவை சேர்ந்த ஒரு பிரதிநிதி பேசுகிறாங்க சிஎம் முன்னிலையில். தலைவரே இது வந்து அதிகாரிகள் ஆட்சி நடக்குது தலைவரே. உடனே எல்லா எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாம் எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க, அமைச்சர்கள் உட்பட. சிஎம்கே ஒன்றும் புரியல. அடுத்து பேசக்கூடிய சிஎம் என்ன சொல்கிறார்? 10% அரசாங்க ஊழியர்கள் சரியாக வேலை செய்யலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அரசு ஊழியர்களோட ராஜ்யம் நடக்குது, நீங்கள் ஏன் பதட்டப்படுறீங்கன்னா இந்த அதிகாரிகளால் தான் நான் வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை நடத்துகிறோம் நீங்கள் நம்புறீங்க. நம்ப வைப்பது யார்? அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான். தலைவரே மக்கள்லாம் உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பிடிஆர் சரியில்லை தலைவரே, அது சரியில்லை, அவரை பற்றி ரிப்போர்ட் வந்திருக்குது. இப்படியே யார் யார் இவங்களுக்கு பிடிக்காத அமைச்சர் அவங்களெல்லாம் கட்டம் கட்டும் போது ஒரு அமைச்சர் எப்படி உண்மையை சொல்லுவார்? நல்லா யோசனை பாருங்களேன். இப்போ நேரு அவர்களும் உள்ளே போய் சொல்லணும்னு நினைக்கிறார், ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும், தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறார். ஏற்கனவே பிடிஆருக்கு நிதித்துறை செயலாளர் மூலமாக பதவியை பறித்து டம்மி இலாக்கால போட்டிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி நேரு அவர்கள் சொல்லுவார்? நேரு அவர்கள் ஃபோன் பண்ணால் சிஎம் நேரடியாக எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ முக்கியமானவர் திமுக. எடுக்கிறவர் முதல்வரோட உதவியாளர் அப்படின்னா சொல்லுங்கள், நானே எல்லாத்தையும் சொல்லிடுறேன், அவரை மீறி நீங்கள் போகவே முடியாது. அப்போ நேரு அவர்கள் யாருக்கு மரியாதை கொடுப்பாரு? சிஎம்க்கு ஓனே விட்டதாங்க, இவர் தான்ப்பா முக்கியம் நினைப்பாரா, நினைக்க மாட்டாரா? இதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தா தம்பிகளுடைய ஆட்டம், ஃபோனே தம்பிகள் தான் எடுப்பாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எஸ்பிலேருந்து ஐஜிலேருந்து இவங்களுக்குலாம் என்னென்னா தம்பிகளை பிடிச்சா காரியம் நடக்கும். அதனால தான் இவ்வளோ பஞ்சாயத்து நடந்து கொண்டு இருக்கிறது நாட்டில். ஒரு அதிகார மையம் இருந்தால் பரவாயில்லை. இங்கு எப்பயுமே திமுகவுக்கு வந்தால், திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த பிரச்சனை இருக்கும். ஒரு அதிகார மையம் இருக்காது, பல அதிகார மையங்கள். ஜெயலலிதா சொல்லுவாங்களே, பல குடும்பங்கள் பல அதிகார மையங்கள். இது மக்கள்கிட்ட எடுபடும், தமிழக மக்கள்கிட்ட. ஏன்னா எப்பயுமே சொல்லுவாங்கள்ல, சினிமாவில் அந்த தாலி சென்டிமெண்ட் வந்து எடுபடும், தங்கச்சி சென்டிமெண்ட். அது மாதிரி தமிழ்நாட்டில் இந்த குடும்ப சென்டிமெண்ட் எடுபடும். நீங்கள் குடும்பம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களுக்கு அந்த அளவுக்கு கோபம் வரும். அந்த கோபம் வந்தாலும் பரவாயில்லைங்கிற ரேஞ்சில் இவங்க ரொம்ப அட்ராசிட்டி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர்கள் அதுக்கு தக்கன மாதிரி ஒரு அட்ராசிட்டி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் விரைவில் முடிவுக்கு வருங்கிறது உங்கள் நீங்கள் வந்து கமெண்ட் போடுறதை பார்த்தாலே தெரியுது. அது என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நீங்கள் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம திமுகவுக்கு எதிராக கமெண்ட் போட்டால் உடனே பாஞ்சு வந்து நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க, எதுக்கு திமுக தான் வலிமையாக இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நெட்வொர்க் 200 ரூபா யூபிக்களுடைய நெட்வொர்க் ரொம்ப பெருசு. இப்போ கொஞ்சம் அதிகமாக கூட காசு கொடுக்க போகிறாங்களாம், நம்ம எலெக்ஷனை முன்னிட்டு ஓவராக கூறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப காசு கொடுக்க போகிறாங்களான் இருக்காங்களாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், உதயநிதி ஃபோட்டோ போட்டு கலைஞர் மாதிரியே சித்தரித்து ஒரு ஃபோட்டோலாம் வந்தது. இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் உண்மையிலேயே சொல்கிறோம், என்ன இப்போ பேசுகிறதுனே தெரியல. ஏன்னா நம்ம ஐ பெரியசாமின்னு நினைக்கிறேன், ஐ பெரியசாமியாக நம்ம இவர் சொல்ல ஐ பெரியசாமி தான் நினைக்கிறேன். கலைஞருடைய இலக்கிய திறமை, அப்புறம் வந்து தமிழ் ஆர்வம், அப்புறம் வந்து புக்தி கூர்மை, இதெல்லாம் உதயநிதிட்ட இருக்குதுன்னுக்கிறார். கலைஞர் அவர்களை பற்றி 1000 விமர்சனம் இருந்தாலும் அவருடைய திறமையை பற்றி யாரும் குறைச்சி மதிப்பிட முடியாது. நீங்களும் மதிப்பிட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உதயநிதி அவர்கள் அப்படி இருக்காரா? ஒரு தலைவரை சித்தரிக்கலாங்க. இப்போ இவர் நம்ம இவருக்கு செல்வப்பிறந்தைக்கு யாரோ வாழும் காமராஜர்னு போஸ்ட் அடிச்சாங்க. நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள், செல்வப்பிறந்தைக்கு வாழும் காமராஜரா? காமராஜரை இழிவுபடுத்துவதற்கு காங்கிரஸ்காரங்களே போதும். ஒரு சில காங்கிரஸ்காரர்கள் தான். தொடர்ந்து மக்களுடைய ஆதரவு இருக்கிறது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. மக்களே நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கள். தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.